இன்னைக்கு ஆனா அந்த மாதிரி படங்கள், ஆனா பசங்களும் அந்த மாதிரி படங்கள் வந்து விரும்புறது இல்லை.
என்ன இருந்தாலும் சிவாஜி படம் சிவாஜி படம் தான்.
பழைய படங்கள்லாம் பசங்க விரும்புறது இல்லை. எல்லாம் இப்ப இருக்கிற சத்தமே க- ஒரே சத்தம் இறைச்சலா இருக்கிறது, அதுதான் விரும்புறாங்க.
பாட்டும் சரியா கேட்கல.
ஆமா, பாட்டு சரியா கேட்க மாட்டேங்குது. இப்ப அப்பெல்லாம் வந்து பாட்டு தனியா கேட்கும், மியூசிக் தனியா கேட்கும். இப்ப எங்க எல்லா சத்தமும் ஒரே சத்தமா தான் இருக்குது, ஒன்றும் புரியவும் மாட்டேங்குது. ஆனா அதை தான் விரும்புறாங்க பசங்க.
நினைவு எங்கேருந்து வரீங்க? உங்க பேர் சொல்லுங்க.
நான் வந்து சென்னையில இருந்து வரேன்.
சென்னையில எந்த இடங்க?
ரெட்டேரி ரெட்டேரி.
கொளத்தூர்ல இருந்து வரோம்.
சென்னை கொளத்தூர், கொளத்தூர் தொகுதியில இருந்து வரேன்.
குளத்தூர், ரைட்டு.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் வந்து லலிதா. நான் எனக்கு எங்க வீட்டுக்காரரால தான் நான் கூட இந்த சிவாஜி கச்சேரிக்கெல்லாம் வர்றது செய்யறது. அவர் மூலியமா தான் எனக்கு வந்து ரொம்ப இதுவா இருக்கிறது, சிவாஜியோட ரசிகரா இதுவா இருந்தது.
சிவாஜியோட ரசிகர்.
இப்போ கூட நாங்கள் மதுரைக்கெல்லாம் கூட போயிட்டு வந்தோம், எல்லாம் பண்ணோம். காலையில தான் வந்தேன். மறுபடியும் இந்த இப்போ ஃபங்க்ஷன் இருந்தாலும் இப்போ சாயந்தரமா இப்போ வந்தாச்சு. மறுபடியும் பாட்டு கச்சேரி விடுறது கிடையாது, எதையும் விடுறது கிடையாது.
ஒரு கச்சேரி கூட தவறுது கிடையாது.
எல்லாத்துக்கும் நானும் வருவேன்னு அடம் பண்ற அளவுக்கு ஆயிட்டேன் நான். என்ன
இவங்களே ஒரு மகளிர் சிவாஜி மன்றம் ஆரம்பிச்சிருவாங்க.
உங்க காலகட்டங்களில் பிடிச்ச படம்னா என்ன படம் சொல்லுவீங்க சிவாஜி சார்?
என்னோட காலகட்டங்கள்லன்னா
திரிசூலம்,
திரிசூலம் பிடிக்கும், பாசமலர் ரொம்ப பிடிக்கும்.
பாவ மன்னிப்பு, பாத காணிக்கை,
பாவ மன்னிப்பு அதான் ப- அந்த அளவுக்கு நான் இது பண்ணதில்லை.
அதிகமா நான் இந்த படத்தை பார்த்தேன் அப்படின்னா வசந்த மாளிகை.
இது வசந்த மாளிகை, கர்ணன், அதெல்லாம் எனக்கு பழைய படங்கள்லாம் எனக்கு எல்லாமே பிடிக்கும்.
புதிய பறவை,
புதிய பறவை அதெல்லாமே ரொம்ப நல்லா எனக்கு பிடிச்சது.
பாலும் பழமா,
ஆ, பாலும் பழம்,
பாவ மன்னிப்பு.
பாவம் மன்னிப்பு. நான் அந்த படம் நான் அந்த அளவுக்கு நான் பார்க்கல, அதனால நான் அது அது எனக்கு தெரியல எனக்கு.
என்ன அது கூட பாக்கலன்னு சொல்றீங்க?
ஆமா, படத்துங்கள தான் சும்மா அது.
என்ன மாதிரி படம் அது?
இவங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாம் படம் பார்க்கறது எதுவும் கிடையாது.
ஆமா,
கல்யாணம் ஆகி வந்த உடனே எங்க அண்ணன் சிவாஜி படம் தான் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டாரு அடிக்கடி.
அவ்வளவுதான்.
அதோடைய தாக்கம் தான் இப்ப வாரம் வாரம் இங்க ஃபங்க்ஷன்னாக்கா வந்துடுறோம் நாங்க இங்க.
ஆமா, சிவாஜி ரசிகரா இருந்துட்டு நிறைய சிவாஜி படம், இது சிவாஜி கச்சேரி எங்க நடந்தாலும் கூட்டின்னு போயிடுவாரு.
ஆமா ஆ-
இவங்களாம் இப்ப சிவாஜி ரசிகராயிட்டாங்க.
ஆமா, நான் இல்லாம நீங்க போக கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு என்ன ஆக்கிட்டாரு.
சிவாஜி ரசிகர் ஆயிட்டாங்க.
ஆமா,
இல்ல, இந்த கோயில் திருவிழானாலே சரஸ்வதி சபதம், திருவிளையாடல் கதை ரசம்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும்.
அது திருவிளையாடல் கூட நேத்து இந்த மதுரைக்கு போயிருந்தேன் பாத்தீங்களா, அது திருவிளையாடல் இது போட்டிருந்தாங்க, அதுவும் நல்லா இருக்கும். அந்த படமும் நல்லா இருக்கும். அந்த அஹ், சிவாஜி நடிப்பு, நாகேஷ் நடிப்பு, எல்லாரோட இதுவுமே நல்லா, ஒவ்வொரு இதுவும் நல்லா இருந்துச்சு கேட்கறதுக்கு, பாக்குறதுக்குமே நல்லா இருந்தது. அவங்கள பத்தி ஒவ்வொரு இதுவும் நம்ம சொல்லும் போதும் நமக்கு கேட்கறதுக்கே ஒரு ஆர்வமா நல்லா இருந்தது, இதுவா இன்ட்ரெஸ்டா இருந்தது கேட்கறதுக்கும்.
யார் இன்னைக்கு அந்த மாதிரி படங்கள் வர்றது கிடையாது.
இன்னைக்கு ஆனா அந்த மாதிரி படங்கள், ஏன்னா பசங்களும் அந்த மாதிரி படங்கள் வந்து விரும்புறது இல்லை.
என்ன இருந்தாலும் சிவாஜி படம் சிவாஜி படம் தான்.
பழைய படங்கள்லாம் பசங்க விரும்புறது இல்லை. எல்லாம் இப்ப இருக்கிற சத்தமே க- ஒரே சத்தம் இறைச்சலா இருக்கிறது, அதுதான் விரும்புறாங்க.
பாட்டும் சரியா கேட்க
ஆமா, பாட்டு சரியா கேட்க மாட்டேங்குது. இப்ப அப்பெல்லாம் வந்து பாட்டு தனியா கேட்கும், மியூசிக் தனியா கேட்கும். இப்ப எங்க எல்லா சத்தமும் ஒரே சத்தமா தான் இருக்குது, ஒன்றும் புரியவும் மாட்டேங்குது. ஆனா அதை தான் விரும்புறாங்க பசங்க. நம்ம சொன்னாலும் புரியாது அவங்களுக்கு.
இன்னைக்கு வந்து புரியாது.
ஆமா.
இன்னைக்கு பாடல்கள் சிவாஜி பாட்டா கேட்க போறீங்க. உங்களுக்கு விருப்பமான பாட்டு பாடுவாங்களான்னு என்ன பாட்டு எதிர்பார்க்குறீங்க?
பட்டிக்காடா பட்டணமா?
அடி ராக்கு, அடி கண்ணு, அடி
ஆமா. அது அது ஏன்னா எல்லாருமே வந்து அந்த பாட்டு பாடனா எல்லாருமே எழுந்து டான்ஸ் ஆடுவாங்க. எங்களையும் யாரையுமே நாங்களும் வாய் அசைக்கிறது அந்த இது கூடவே. ஆமா, கூடவே வரும் எங்களுக்கும் பாட்டு பாடுறதுக்கு அந்த இது.
ஏங்க, அதுக்கப்புறம் முதல் மரியாதை படத்தெல்லாம் நல்ல படம், ஒரு மேக்கப்லாம் இல்லாம ஒரு படம் நடிச்சாரு.
ஆமா, அது கூட ரொம்ப நல்ல படம். நல்லா நான் எத்தனையோ வாட்டி பார்த்திருக்கேன் அந்த படத்தை கூட. நான் அது முன்ன கல்யாணத்துக்கு முன்னெல்லாம் ஒரு படம் பார்க்கறதே பெரிய விஷயமா இருக்கும். இப்பெல்லாம் இப்ப வந்ததுக்கு அப்புறமா இப்ப ஒரு படத்தை நாலஞ்சு வாட்டினா கூட பார்த்துன்னு தான் இருக்கிறோம், விடுறது இல்ல சிவாஜி படத்தை.
எந்த படம் நல்லா இல்லை, எல்லா படமும் தான் நல்லா இருக்கு.
ஆமா, எந்த படம் சொன்ன மாதிரி எந்த படம் நல்லா இல்ல வருது.
நல்லா இல்லை, எல்லாமே தான் நல்லா இருக்கு.
ஒவ்வொரு படத்துல வந்து ஒவ்வொரு இது.
எல்லா படமும்
அதனால எல்லா படமும் இப்போ வந்து டிவில போடுறாங்கன்னா எங்க வீட்டுக்காரரும் சேர்ந்து உக்காந்துன்னு பாக்குறதுதான், வேற எதுவும் இல்லை.
சின்ன வயசு கேரக்டருமே இல்ல. அவர் சின்ன வயசா நடிக்கும் போது நல்லா தான் இருந்தது.
ஆமா, அதாவது நாங்க சின்ன வயசா இருக்கும்போது அவர் படம்லாம் வந்து அந்த அளவுக்கு நாங்க ரொம்ப விரும்பி பார்த்தது கிடையாது.
வயசான பிறகு நடிக்கிற மாதிரி அந்த கேரக்டர் தான்
அப்ப இருந்த காலகட்டம் அந்த மாதிரி. இப்பதான் வந்து அவரோட படத்துங்களை வந்து பார்க்கும்போது நமக்கே ஒரு இதுவா இருக்கு.
ஆர்வமா இருக்கு.
நல்லா எப்படிலாம் நடிச்சிருக்காங்க, எ- ஒவ்வொரு கேரக்டரும் வந்து எப்படிலாம் இருக்குதுன்றது நமக்கு அப்பதான் வந்து இதுவா இருக்கு.
தெய்வம் பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கோம்.
அது மூணு அப்பா அம்மா
ஆ, ஒவ்வொரு கேரக்டர் அது நல்லா இருக்கும். ஒவ்வொரு கேரக்டரும் ஒவ்வொரு மாதிரி சூப்பரா பண்ணியிருப்பாரு. எல்லாமே நல்லா இருக்கும்.
அது உப்பும் புத்திரன்
ஆ, நல்லா இருக்கும். ஆ, பார்த்துருக்கேன்.
மூணு பேர் மூணு.